ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட ஈட்ட போலவா. நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோவில் உங்களுக்கு பிடிக்கும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கோதுமை மாவில் வந்து முட்டை பப்ஸ் எப்படி செய்ய போகிறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப்பு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து அதை நான் பிணைஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு நாலு முட்டை வேக வச்சு ஒரு முட்டை ரெண்டாக பீஸ் போட்டு வச்சுருக்கேன். வாங்க இதுக்கு வந்து ஸ்டஃபிங் பண்ணல, அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றி தேவையான கடுகு போட்டிருக்கேன். ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக முட்டைக்கோஸு, அப்புறம் பச்சை மிளகாய், அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, உப்பு. நல்லா இது நல்லா ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இதுக்கு தேவையான மசாலா வந்து என்னென்னா, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கிட்டால், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டால், கரம் மசாலா போட்டால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஒரு பக்கம் அது ரெடி ஆகிட்டு இருக்குது. நல்லா அது நல்லா சுண்டி வரட்டும். தண்ணி சப்பாத்திக்கு தேய்ச்சி எடுத்துக்கிற மாதிரி நான் இந்த மாவு வந்து தேய்ச்சி எனக்கு தேவையான அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். லைனாக ஆர்டராக ஒன் பை ஒன்னாக மேலே வந்து சப்பாத்தி மாவு கொஞ்சமாக தடவி எண்ணெய் தடவி ஆர்டராக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து என்ன பண்ண போகிறோம், எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து வச்சு ஒரு தே இதே சப்பாத்தி மாதிரி ஒரே ஸ்லைஸாக தேய்க்க போகிறேன். தேய்ச்சி முடிச்சுட்டு இதை கட் பண்ண போகிறோம். சுற்றிலும் உள்ள அந்த பிசுறுகள்லாம் எடுத்து வெட்டிட்டு இதுக்கு தேவையானது அளவு வந்து நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுருக்க போகிறோம். நாலாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இது வந்து ஆறு பகுதியாக போட போகிறேன். நாங்கள் மூணு பேருங்கிறனால ஆறு பகுதியாக போட போகிறேன். ஆறாக வெட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஆறு பீஸாக எடுத்து வச்சாச்சு. ஆளுக்கு ஒன்று ஒன்று கணக்கு பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு பீஸை மட்டும் எடுத்து நம்ம வச்சுருந்த அந்த மசாலாவை எடுத்து ஒரு பீஸ்க்குள்ளே வச்சு ஒரு முட்டையை வச்சு மேலே வந்து அப்படியே அழகாக நாலு பக்கமும் கவர் பண்ண வேண்டியதாக. நான் ஒரு முட்டையை வந்து ரெண்டு பாதியாக பீஸ் போட்டிருக்கேன். நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறதுல நிறைய எண்ணெய் ஊற்றி அதெல்லாம் நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு மேலே வந்து கிறிஸ்பியாக வரத்துக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, மஞ்சக்கருவை முட்டையில் உள்ள மஞ்சக்கருவை மட்டும் நான் வந்து டிப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது அழகாக வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி மேலே மேலே அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து நான் எண்ணெயில் போட போகிறேன். டிப் பண்ணி இதில் எதுவும் உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்காம நான் மேலே உள்ளதை மட்டும் அப்படியே மேலே லைட்டாக அப்படியே இது பண்ண போகிறேன். நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள். சும்மா செம்ம கிறிஸ்பியாக ஒரு சூப்பராக டே நான் பண்ண மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இதுக்கு வந்து நான் குக்கரில் வந்து எனக்கு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி இதில் வந்து நான் மூணு நான் செஞ்சு வச்சுருக்கேன் இல்லையா அந்த பப்ஸு, அதை எடுத்து ஒரு மூணு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டேன். மூணுனதுக்கப்புறம்